ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நாம் பார்க்குறது நார்த் இந்தியன் ஸ்பெஷல் ஒரு கஞ்சிங்க. இது வந்து நவராத்திரி சமயங்களில் அவங்களுக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அதாவது விரத நாட்களில் இந்த கஞ்சி எடுத்துக்குவாங்க. டே ஃபுல்லாக காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம இருந்து இது மைல்டாக சாப்பிடும்போது ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், நல்ல ஒரு ஹெல்த்தியாகவும் இருக்குங்க. எனக்கு மைல்டாக இப்போ நம்ம வீட்லேயே கூட வெளியில் போயிட்டு வந்தோம் அப்படின்னா ஹெவியாக இருக்குது, பீஸா சாப்பிட்டேன், பர்கர் சாப்பிட்டேன், என்னமோ மாதிரி இருக்குது, ஆனால் லைட்டாக ஏதாவது வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுக்கலாங்கங்க. நீங்களும் சாப்பிட்லாம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான விஷயம் அப்படின்னா இதில் வந்து ஒரு சிங்கிள் வெஜிடபிள் இருந்தால் போதும். அதே போல் சின்னதாக சின்ன சின்ன விஷயங்கள் இருந்தாலே போதும். ரொம்ப டேஸ்டியான இந்த டிஷ்ஷை நம்ம செஞ்சுக்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான டிஷ்ஷுங்க. இது வந்து நம்ம கஞ்சியாட்டம் சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். ரொம்ப லைட்டான ஃபுட்டு. இப்போ நான் பாருங்க வானொலி வச்சிருக்கேன். வானொலி வச்சுட்டு இதில் காலிஃப்ளவர் போட போகிறேன். காலிஃப்ளவர் வந்து எண்ணெய் எல்லாம் எதுவும் போட வேண்டாம். ஜஸ்ட் இந்த நான் வந்து உப்பு தண்ணியில ஊற வச்சிருக்கேன் காலிஃப்ளவர். இதை வந்து ஸ்டீம் பண்ணணும். இப்போ நம்ம ஸ்டீம் பண்ணாம இது மாதிரியும் நம்ம இதை செஞ்சுக்கலாம். இது வந்து ஒரு 5 நிமிஷத்துலயே உங்களுக்கு ரெடி ஆயிடும். இப்ப நம்ம ஜஸ்ட் பெப்பர் சால்ட் போட்டுக்கணும் அப்படின்னா கூட இது மாதிரி வானொலியில எண்ணெய் இல்லாம ஒண்ணும் இல்லாம இதை போட்டுட்டு ஜஸ்ட் சால்ட் மட்டும் போட்டு நம்ம வேக வச்சுக்கணும். அதாவது ஸ்டீம் கம்மி, அனல் கம்மி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த வர்ற ஸ்டீம்லயே அது வெந்து போயிடும். அதுக்கப்புறம் நம்ம பெப்பர் போட்டு அதை பொரியலா இல்லை நார்மலா ஒரு ஸ்நாக்கா அப்படி சாப்பிடலாம். நம்ம எந்த அளவுக்கு கிரன்ச்சினஸ் வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம அதை எடுத்துக்கிட்டு உடனே சூடா சாப்பிட்டோம் அப்படின்னா நல்லா இருக்கும். சாதத்துக்கும் வச்சுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். இப்போ அது மாதிரி நான் அனல் கம்மி பண்ணி இப்போ பாருங்க இது நல்லா சூடாயிடுச்சு. இதுல நம்ம அந்த இருக்கிற 1-2 தண்ணி வந்து லேசா பபுள்ஸ் வர ஆரம்பிச்சிருக்கு. இப்போ அனல் கம்மி பண்ணிட்டு நம்ம இதை மூடி வைக்கலாம். ஒரு 5 நிமிஷத்துல இந்த ஸ்டீம்லயே இது வெந்து போயிடும். இப்ப பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஜவ்வரிசி வந்து 1 மணி நேரத்துக்கு நான் முன்னாடி ஊற வச்சேன். இந்த மாவு ஜவ்வரிசின்னு சொல்லுவோம் இல்லையா, கொஞ்சம் பெருசா இருக்கும், அதுவும் எடுத்துக்கலாம். நம்ம நார்மலா உப்புமாவுக்கெல்லாம் எடுக்கிற சன்ன ஜவ்வரிசியும் ஊற வச்சு வச்சுக்கலாம். அது ஊற வச்சோம் அப்படின்னா இப்ப நைட்டே ஊற வச்சிடணும். அதாவது ஒரு 6-7 மணி நேரமாவது அந்த சன்ன ஜவ்வரிசி, நைலான் ஜவ்வரிசி ஊறணும். இது வந்து ஜஸ்ட் 1 மணி நேரம் ஊறினா போதும், டக்குன்னு நம்ம செஞ்சுக்கலாம். இப்ப இது ரெடியா இருக்கு. காலிஃபிளவர் வெந்ததுமே நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதுக்கு வந்து தக்காளி லைட்டாக பியூரி வேணும். இதுக்கு வந்து நான் சின்னதாக இருந்தாலும் 1.5 தக்காளி பியூரி பண்ணி ரெடி பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது 5 நிமிஷம் ஆச்சு, நமக்கு வெந்திருக்கான்னு பார்க்கலாம். பாருங்க, நல்லா கிள்ளுப்படுது. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், இதில் வந்து வெண்ணெய் 1 ஸ்பூன் வெண்ணெய் போட்டுக்கிறேன். வெண்ணையும் ஒரு ஸ்பூன் ஆயிலும் போட்டுக்கணும். இப்போ வந்து நம்ம வெண்ணெய் மட்டுமே விருப்பம்னா கூட நம்ம போட்டுக்கலாம், தப்பில்லை. பாருங்க, கொஞ்சோண்டு ஆயில் மட்டும் விடுறேன் நான். இப்போ இது கரையட்டும். இப்போ இது கரைய ஆரம்பிக்கும் போது நமக்கு ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூன் அளவுக்கு போடலாம்.
அதோட கொஞ்சம் பச்சை மிளகாய் போட்டு ஒரு 2 வதக்கு வதக்கணும். பச்சை மிளகாய் வந்து நான் ஒரே ஒரு பச்சை மிளகாய் சின்னதாக கட் பண்ணி போட்டிருக்கேன், சன்னமாக கட் பண்ணி போட்டிருக்கேன் பாருங்க. அதோட வந்து வேர்க்கடலை, இந்த வேர்க்கடலை வந்து கொஞ்சம் நல்லா பொரியிற வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணணும். இப்போ பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், வேர்க்கடலை முக்கால்வாசி வெந்தப்புறம் நம்ம இந்த முந்திரியை சேர்த்துக்கணும். முந்திரி கொஞ்சம் கலர் சேஞ்ச் ஆகட்டும். இப்போ முந்திரி வறுபட்டதுமே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம முந்திரி ரோஸ்ட் ஆனதுமே இந்த பியூரி, நம்ம Tomato Puri ரெடி பண்ணி வச்சிருக்கோம் இல்லையா, அதை நம்ம இதில் சேர்த்துடணும். இப்போ பியூரி சேர்த்துட்டு இப்போ நம்ம இதுக்கு ஜீரகப்பொடி ஒரு 2 சிட்டிகை. அதே போல் காரத்துக்கு வந்து இப்போ நம்ம பச்சை மிளகாய் மட்டும் போட்டிருக்கோம். இதில் மிளகுத்தூள் ஒரு 2 சிட்டிகை. நம்ம காரத்துக்கு எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு போட்டுக்கணும். போட்டுக்கிட்டு இப்போ பாருங்க, மக்கானா எடுத்து வச்சிருக்கேன். இந்த மக்கானா தான் இதுக்கு மெயின் இன்க்ரீடியண்ட்டு. இந்த மக்கானா வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷம் நம்ம வதக்கிடணும். இப்போ இது ஒரு 2 நிமிஷம் வதங்கட்டும். இப்போ மக்கானா 2 நிமிஷம் வதங்கின அப்புறம் நம்ம எடுத்து வச்சிருக்கிற ஜவ்வரிசி, அதோட இந்த காலிஃப்ளவர். ஃப்ரெண்ட்ஸ், இந்த காலிஃப்ளவருக்கு பதில் இது வந்து எப்படி அப்படின்னா, நார்த் இந்தியன் பீப்புளுக்கு ஒரு முக்கியமான விரத நாட்கள்ல குடிக்கிற ஒரு கஞ்சி இது. இதை வந்து அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, வீட்டுக்கு வீடு மாறுபடும். நம்ம வீட்டில் வந்து எப்படி பெரியவங்க நமக்கு சொல்லி கொடுத்தாங்களோ அது மாதிரி அவங்களையும் இது வீட்டுக்கு வீடு மாறுபடும். இப்போ இதில் அவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, இந்த காலிஃப்ளவர் நான் இன்னைக்கு போட்டிருக்கேன். இதுக்கு வந்து உருளைக்கிழங்கு அவங்க மெயினாக யூஸ் பண்ணுவாங்க. சில வீடுகளில் வந்து பெங்களூர் கத்திரிக்காய், வெள்ளை பூசணிக்காய், நூற்கோல், அது மாதிரி சில, அதாவது ஏதாவது ஒரு வெஜிடபிள் மட்டும் இதில் போடுவாங்க. அதாவது டாமினேட் பண்ணுற மாதிரி இந்த கஞ்சியை வந்து டாமினேட் பண்ற மாதிரி அந்த வெஜிடபிளோடைய ஃப்ளேவர் வந்து டாமினேட் பண்ணக்கூடாது. அது மாதிரி மைல்டா இருக்கிற வெஜிடபிள்ஸ் அவங்கள சேர்த்துக்குவாங்க. அதே போல ஃப்ரூட்ஸ்ன்னு போகும்போது ஆப்பிள் போடுவாங்க, இது அது என்ன பேரிக்காய் போடுவாங்க. அது மாதிரி ஃப்ளேவர் வந்து அதை டாமினேட் பண்ணாம இருக்கிற மாதிரி போடுவாங்க. இது வந்து ஒருத்தங்க சொன்னாங்க, எங்க வீட்டில் பைனாப்பிள் போட்டால் ரொம்ப பிடிக்கும் அவங்களுக்கு, அதனால நாங்கள் பைனாப்பிள் கூட ஒரு சமயம் போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க சொன்னாங்க. அதாவது அந்த ஃப்ளேவர்ஸ் வந்து அந்த கஞ்சியில அப்படியே ஃபுல்லா சேரும். இப்போ வந்து இது காரமாகவும் இருக்கும். அந்த பைனாப்பிளுடைய ஃப்ளேவர் சேர்க்கும்போது அது ஒரு டேஸ்ட் வித்தியாசமா இருக்கும். அது விரும்பி சாப்பிட்றவங்களும் இருக்காங்க. அவங்க சொன்னது என்ன அப்படின்னா, இது வந்து ஒவ்வொரு வீட்டுக்கும் ஒவ்வொரு வித்தியாசம் இருக்கும். சிலர் வந்து டொமேட்டோவே யூஸ் பண்ண மாட்டாங்க.
டொமேட்டோ வந்து இப்போ நம்ம வீடுங்களில் எப்படி வந்து அது நான் வெஜிடேரியனுக்கு சமம் அப்படின்னு சொல்லிட்டு சில வீடுகளில் சொல்லுவாங்க. அது மாதிரி டொமேட்டோ யூஸ் பண்ணாத நாட்களும் வீடுகளும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அதெல்லாம் விஷயம் கேட்டப்போ இது எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கா இருந்தது. கண்டிப்பா நம்ம வீவர்ஸ்க்கு நம்ம இது செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு செய்யறாங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம இதுல தண்ணி, இப்போ நம்ம எத்தனை பேர் சாப்பிட்றோமோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம தண்ணி விட்டுக்கணும் இதுல. இப்போ இந்த ஜவ்வரிசி வேகிறதுக்கு நம்ம ஒரு 5 நிமிஷம், 5 to 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம விடலாம். இது வந்து மொத்தமே ஒரு 20 to 20 மினிட்ஸ்ல இது செஞ்சிடலாங்க. ரொம்ப டேஸ்டியா இருக்கும். காலையில வந்து நமக்கு மைல்டா வேணும் அப்படிங்கும்போது கண்டிப்பா இது செஞ்சுக்கிறதுக்கு காலையில மட்டும் இல்லை, எந்த நேரத்துக்கு வேணாலும் சாப்பிடலாம். அது மாதிரி இப்போ கல்யாண வீட்டுக்கு போனோம் அப்படின்னா காலையில பிரேக்ஃபாஸ்ட்டுக்கே நிறைய வெரைட்டிஸ் வைக்கிறாங்க. அப்படியெல்லாம் நம்ம சாப்பிட்டுட்டு வந்துட்டோம் அப்படின்னா இப்போ மத்தியானத்துக்கு வந்து லைட்டா இருந்தா போதும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்கும் போது இது மாதிரி சாப்பிடலாம். இப்போ இதுக்கு நம்ம உப்பு போடலாம் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு வந்து ரொம்ப பொருட்கள் வேண்டாம். இந்த இஞ்சி, பூண்டு, கொத்தமல்லி, புதினா எதுவும் தேட வேண்டாம். ஈஸியா இருக்கும் நமக்கு. பாருங்க, இதுல உப்பு போட்டுக்கலாம். இப்போ நான் 1/2 ஸ்பூன் அளவுக்கு உப்பு போட்டிருக்கேன். இப்போ இது கொதிக்கட்டும். கொதி வந்த அப்புறம், அதாவது அந்த கொதிக்க ஆரம்பிச்சு ஜவ்வரிசி எல்லாம் வெந்த அப்புறம் நமக்கு எவ்வளவு தண்ணி வேணுமோ மறுபடியும் நம்ம சேர்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இது கொதி ஆரம்பிச்சு 10 நிமிஷம் ஆச்சு. இப்போ இது பாருங்க, இது ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த திக்னஸ் வந்து நம்ம விருப்பத்துக்கு அதை மாத்திக்கலாம். அதாவது இன்னும் கொஞ்சம் தண்ணியா வேணும்னாலும் செஞ்சுக்கலாம், இல்லை இது மாதிரி இருந்தா போதும் அப்படின்னாலும் அப்படியே விட்டுடலாம். இப்போ இதுல வந்து இந்த ஜவ்வரிசி வெந்திருக்கான்னு பாத்துக்கலாம். இப்போ பாருங்க, நல்லா ஜவ்வரிசி வெந்து நல்லா கிளாஸியா வந்திருக்கு. இப்போ பச்சை மிளகா வந்து நான் வதக்கி இருக்கேங்க. உங்களுக்கு வந்து லாஸ்ட்ல ஆஃப் பண்ணும்போது போட்டோம் அப்படின்னா க்ரீனா அங்கங்க நல்லா இருக்கும். இப்போ இதுல வந்து அந்த ஜீரகத்தோட சேர்ந்து அந்த பச்சை மிளகாவும் நல்லா ப்ரௌன் கலரா மாறிடும். இப்போ நம்ம லாஸ்ட்ல கூட அந்த பச்சை மிளகாவை போட்டுக்கலாம். இப்போ இந்த ஜவ்வரிசி பாருங்க, நல்லா கிளாஸியா இருக்கு. இப்போ அந்த கிளாஸியா வந்த அப்புறம் நம்ம ஒரு தடவை டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். இந்த குவான்டிட்டிக்கு அந்த தக்காளியோட புளிப்பு கரெக்டாக இருக்கு. இப்போ நம்ம வந்து தக்காளி புளிப்பு பத்தலை அப்படின்னா எலுமிச்சப்பழம் ஜூஸ் பிழிஞ்சிக்கலாம். அதே போல் தக்காளியே வேண்டாம்னு நினைக்கிறவங்களும் இறக்கும் போது எலுமிச்சப்பழம் ஜூஸ் மட்டும் போட்டுக்கலாம். இப்போ எனக்கு உப்பு கொஞ்சம் லைட்டாக கம்மியாக இருக்கு. அந்த புளிப்பு டேஸ்ட் மட்டும், தக்காளியோட புளிப்பு டேஸ்ட் தெரியறதால நான் வந்து ஒரே ஒரு கரண்டி தண்ணி விடுறேன். இப்போ இது விட்டாச்சு. இதுக்கு வந்து உப்பு தேவையான அளவு உப்பு. இது மாதிரி நீங்களும் டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு அதுக்கப்புறம் சர்வ் பண்ணுங்க. நீங்களும் எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்க, இதுல வந்து மிளகுத்தூளும் காரம் கம்மியா இருக்கு. நம்ம ஃபேமிலிக்கு தகுந்த மாதிரி மிளகுத்தூள் நம்ம சேர்த்துக்கலாம். இதுல வரமிளகாத்தூள் சேர்க்க மாட்டாங்க, இது இப்படிதான் சாப்பிடுவாங்க.
இது வந்து நார்த் இந்தியன் பீப்புள் நவராத்திரி சமயங்கள்ல இந்த கஞ்சி வந்து அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப விசேஷம். விரத நாட்கள்ல இது வந்து அவங்களுக்கு காலையில உணவாவோ இல்ல விரதம் இருந்துட்டு நைட்டு சாப்பிடுவோம், இது மாதிரி எடுத்துக்குவாங்க. அதனால நான் இது உங்களுக்கு செஞ்சு காமிச்சிருக்கேன். இப்ப வந்து நம்ம விரத நாட்கள்ல எதுவுமே சாப்பிடாம இருப்போம், ரொம்ப டயர்டா இருக்கும். நைட் வந்து பாலும் பழம் மட்டும் சாப்பிடுவோம். அது மாதிரி இந்த இதுவும் எடுத்துக்கலாம், நாம கஞ்சியும் எடுத்துக்கலாம். இதுல வந்து எல்லாமே ஒரு இயற்கையான பொருட்கள் தான். ஜவ்வரிசி உப்புமாவெல்லாம் நம்ம செய்யறது உண்டு. அது மாதிரி இந்த காலிஃப்ளவர் வெஜிடபிள் வந்து உங்களுக்கு விருப்பமான ஏதாவது ஒரு காய் போட்டுக்கோங்க. வெள்ளை பூசணிக்காய், அது மாதிரி நூற்கோல், அது மாதிரி எது வேணாலும் போட்டுக்கலாம். இது மாதிரி நம்ம செஞ்சு சாப்பிடும்போது நல்ல ஒரு எனர்ஜெட்டிக்கா இருக்குங்க, வயிறும் நிறைவா இருக்கும். அதாவது ஹெவினஸ் இல்லாம நல்லா இருக்கும், மைல்டா சாப்பிட்றதுக்கு நல்லா இருக்கும். அது மாதிரி நீங்களும் செஞ்சு பார்த்து சாப்பிடுங்க. இப்ப நான் வெண்ணெய் போட்டிருக்கிறதுக்கு பதிலாக நீங்க நெய் வேணாலும் போட்டுக்கலாம். ஏன்னா வெண்ணெய் வந்து குழந்தைங்க இருக்கிற வீடுகள்ல நிறைய இருக்கும், சில வீடுகள்ல வெண்ணெய் இருக்கிறது இருக்காது. அதனால நம்ம வந்து நெய் கூட யூஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா செஞ்சு பாருங்க. செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட்ஸ் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் எதிர்பார்க்கறது அதுதான். உங்களுக்கு இன்னும் என்ன மாதிரி செஞ்சு காமிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆவலோட காத்துட்டு இருப்பேன். கமெண்ட்ஸ் போடுங்க. நீங்க கமெண்ட் போட்டீங்க அப்படின்னா அது வந்து எனக்கு மட்டும் இல்லாம வந்து இன்னும் சின்ன வயசு இருக்கிறவங்க, அதாவது ஃபர்ஸ்ட் டைம் இதை செய்யணும் அப்படிங்கிறவங்க அந்த கமெண்ட்ஸ் பார்ப்பாங்க. கண்டிப்பா கமெண்ட்ஸ் பார்த்துட்டு செய்யும் போது அவங்களுக்கு வந்து ஒரு தைரியத்தை கொடுக்கும். ஓ, இது டேஸ்ட் நல்லா இருக்கும் போல இருக்கு, செஞ்சு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு செய்வாங்க. அது மாதிரி லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, கண்டிப்பா கமெண்ட் பண்ணுங்க. அது எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். உங்களுக்கு வந்து இன்னும் நான் வெரைட்டிஸ் நிறைய என்ன மாதிரி லைக் பண்றாங்க நம்ம ஜனம் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். Thank you friends. This is from Sujatha Manoharan.